சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது திரி தீப சித்தர். இவர் எப்போதும் தக்ளி, பஞ்சு, நூல் சகிதமாக நூல் நூற்றவாறே திருவண்ணாமலையில் காட்சி தந்ததால் இவருக்கு தக்ளி திரி தீப சித்தர் என்று பெயர். இவர் கையினால் நெய்த தக்ளி திரியை பெற்று வீடுகள் மற்றும் ஆலயங்களில் விளக்கேற்றுவதை பெரும் பாக்கியமாக கருதி வந்தனர் அக்காலத்து மக்கள். அருணாச்சல கார்த்திகை தீபம், அருணாச்சல கிரிவலம் இவை இரண்டு மட்டுமே எப்போதும் பேசப்படும். இவர் பக்தர்களின் குறைகளை நன்கு கேட்டு தெரிந்து கொள்வார். இவர் தக்லியில் நூற்ற நூல் கண்டுகள் கிரிவலப்பாதை முழுதும் அங்கங்கே மரம் செடிகளில் தொங்கிக் கொண்டிருக்கும். கிரிவலம் வரும் பக்தர்கள் இவற்றை சேகரித்து ஆலயத்தில் கொண்டு போய் கொடுத்தோ அல்லது மிக பெரிய திரியாக திரட்டியோ அண்ணாமலை கார்த்திகை தீப உற்சவத்தன்று மலை தீப திரியாக கொண்டு வந்து சேர்த்து விடுவார்கள். பல நூற்றாண்டு காலமாக இவர் வழங்கும் தக்லி நூல் திரிகள் எப்படியாவது ஒவ்வொரு வருடமும் அருணாச்சல மலை மீதுள்ள தீப கொப்பரைக்கு வந்துவிடும். எப்போது, யார் மூலமாக, எப்படி வந்து இவை சேர்கின்றது என்பதெல்லாம் தெய்வ ரகசியங்கள். சித்தர்களின் சித்தாந்தம்படி நாம் வாழும் பூமியின் வடிவம் உருண்டை அல்ல, கோலம் அல்ல, உலக்கை வடிவே உலக வடிவு. இதை விஞ்ஞான உலகம் ஒரு நாள் ஏற்றுக்கொள்ளத்தான் போகிறது. இச்சித்தர் தக்லியை சுற்றிவிட்டு, இதுதான் அருணாச்சல கிரிவல சுற்று, அடியேன் இதனை சுற்றும்போது நம் உலகின் வடிவம் தக்லி பிம்பத்தில் உலக்கை போல் தெரிகிறதா என்று கேட்பார். மிக சீரிய ஆன்ம சிந்தனை இது. அனைத்து பூமிகளும் அனைத்து கோடி நட்சத்திரங்களும் கோள்களும் நீரும் நிலமும் வானும் பாதாளமும் நாம் வாழும் பூமியும் கூட இந்த அண்ணாமலைக்குள் அடக்கம். சுற்றினால் கிடைப்பதுதான் சுந்தர ஆனந்தம் என்பது தக்களி சுற்றி தரும் நூல். பூமியை சுற்றும் நூல் இது. பூமியும் இந்த வேத நூலை சுற்றும். தக்லி திரி தீபசித்தர் பன்னெடுங்காலமாக தக்லி ராட்டையின் சிறப்பு பற்றி கூறி வந்த கருத்துகள் என்ன தெரியுமா? இதோ தெரிந்து கொள்ளுங்கள்.
தக்லியில் கைராட்டினத்தில் நூல் நூற்பது என்பது பல விதங்களில் நமக்கு நன்மை தருவதாகும். ஆழ்ந்த கடவுள் நம்பிக்கை, பெரியோர்களை மதித்தல், பிராணாயாமா சக்தி, ஞாபக சக்தி, தியான நிலை, யோக சக்தி, ஒழுக்கம், ஆண் பெண் கற்பு திறன், பொறுமை, அறிவு, அடக்கம் போன்றவை கூடி வரும். முதுகு மற்றும் கைகளுக்கு நல்ல உடற்பயிற்சி இது. நரம்பு சம்பந்தமான நோய்கள் நம்மை அண்டா கண் பார்வை உண்டாகும். இந்த சித்தருக்கு உறக்கம் என்பதே கிடையாது. நடந்தும் நின்றும் இருந்தும் எந்த நிலையிலும் தக்லியில் பஞ்சை நூலாக நெய்து கொண்டே இருப்பார். இவருக்கு ஓய்வே கிடையாது. மற்ற சித்தர்களைப் போல் அல்லாமல் 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே தமக்கென குறிப்பிடப்படும் கார்த்திகை தீப உற்சவத்தில் அதற்கு முந்தின மாத சிவராத்திரியிலும் திருவண்ணாமலைக்கு வழிபாட்டிற்கென்று வந்து விடுவார் இவர். கார்த்திகை தீப நாளன்று இவர் திரித்து தரும் பஞ்சு நூல் திரிதான் முதலில் சூக்ஷ்மமாக அக்னி ஸ்பரிசத்தை பெறும். இந்த சித்தர் ஒரு முறம் நிறைய தக்லி திரிகளை வைத்திருப்பார். யாராவது அகல் விளக்குகளை கொண்டு வந்தால் அதில் திரியை வைத்து தருவார். உடனே அந்த அகல் விளக்கு திரியானது யாரும் தீ ஏற்றாமலேயே தானாகவே எரியும். இது திருவண்ணாமலை நித்திய ஜோதியில் இருந்து வருவது, யாராலும் ஏற்றப்படாதது என்பார் இவர். தக்லியால் நெய்த நூல் திரிதான் நிகழ்காலம். அதனை அகல் விளக்கில் இட்டவுடன் அது கடந்த காலம் ஆகிறது. விளக்கேற்றிய பின் எதிர்காலம் ஆகிறது. இதற்கு தக்லி திரி தீபசித்தர் கூறும் விளக்கம், அடியேன் கையில் உள்ள தக்லி சுற்றாத போது அது நிகழ்காலம், சுற்றும் போது கடந்த காலம், தானாகவே சுற்றி நிலையாக நிற்கும் போது எதிர்காலம். சுற்றி நிற்கும் தக்லி கீழே சாய்ந்தால் அதுவே மகா பிரளயம். ஒவ்வொரு யுகம் தோன்றும் போதும் சாயும் போதும் அவதாரங்கள் தோன்றும். இவை யாவும் திருவண்ணாமலை தீப ரகசியங்கள். தக்கிலி திரி தீபசித்தரின் தக்கிலி நூல் ரகசியங்கள் இதோ. அருணாச்சல ஜோதி சுயமானது. அதற்கு எண்ணெய், திரி, கொப்பரை தேவையில்லை. எப்போது அந்த ஜோதியானது மனித முயற்சியின்றி தானாக தீப காட்சியாக மலை உச்சியில் தோன்றுகின்றதோ அதுவே கலியுகத்தின் நிறைவு நாள். அருணாச்சலத்தின் உள்ளிருக்கும் ஜோதியை வெளிக்கொண்டு வருவதை தெரிவிப்பதுதான் கார்த்திகை தீபம்.
இந்த தக்கிலி சுற்றி இருப்பது பிரபஞ்சம். தக்ளி அருணாச்சலத்துக்குள் சுற்றுகிறது. இதை விளக்கும் முறைதான் தக்ளியில் நூல் நெய்தல். தக்ளியில் உள்ள ஜீவசக்தி தான் உலகை சுழல வைத்து உலக உயிர்களை வாழ வைக்கிறது. தக்ளி சுற்றுதான் இந்த கலியுகத்தில் பூமி தாய்க்கு மிகவும் பிரீத்தி தரும் ஆத்ம சாதனம் ஆகும் என்பது சித்தர்கள் வாக்கு. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.